எக்கா, பயக்க ஒருத்தனும் வரல, இங்க தானே குளிக்கணும். ஆமாட்டி, இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு தான் வருவானுவ. நம்ம ஊர்ல இந்த ஒண்ணு தான் இருக்குது, யாரையும் காணும். வா நம்ம குளிப்பது. ஊதா எங்க போனா? எங்க போனாலும்? எக்கா வாங்க துள்ளுவோம். எக்கா, ராஜேஸ்வரி அக்கா, ஏ பிளவரு. என்னடி வா, அந்த பயக்க யாரும் வரல, அவ்வளவு இடத்தை நம்மளே பிடிச்சிடலாம் வா. எக்கா இல்லக்கா, எக்கா இந்த ஸ்விம்மிங் பூல்ல பேய் உண்டுமாங்கா, அதான் இங்க கூட்டமே இல்ல. நம்ம போயிருவோங்கா. வர வழியில அந்த அத்தை ஒரு அத்தை பார்த்து சொன்னவங்க போவாதி, அது மோசமான இடம்னு. ஏடி இவ்வளவு வெளிச்சமா இருக்கு, பேய் உன்னையா வந்து பிடிக்க போகுது. வாட்டி ஏக்கா வாங்கக்கா, பைசா கொடுத்து வந்திருக்கோம், ஆளுக்கு 20 ரூபா, சும்மா வந்துட்டு போறதுக்கா. ஏக்கா குளிப்போம்க்கா நம்ம அவ கிடக்கா. இந்த காலத்துல பேய் பிசாசுன்னு போட்டி இருந்துட்டு வாட்டி குளிப்போம். எனக்கு பயமா இருக்குடி ஃப்ளவரு. நீ வாரேனா வாயில நாங்க குளிக்க. 1 2 ஃப்ளவர் 3. என்ன இவிய சொன்ன கேட்கவே மாட்டேங்காவ எக்கா. ஏடி ஃப்ளவரு. போட்டி பைத்தியாரி. லலலலலா லலா லலா. ஃப்ளவர் விளையாடுவோமா? ஏட்டி அழகா இருக்குடி. பம்பு செட்டு தொட்டியை விட இதுதான் நல்லா இருக்கு. ஊதா 20 ரூபா கொடுத்து உள்ள வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாத சாடிட்டி.
ஏம்மா ஏம்மா அக்கா வீட்டில் ஆள் இருக்கேளா? எவ்வளோ நல்ல கறி குழம்பு மனம் வருவ. ஆ பத்திராளி மவளை தேடணும்னு சொன்ன கேப்பிளை வாங்கிட்டா தின்னுற வேண்டியதான். பின்னவ எவனு தெரியலையே. சரி பரவாயில்ல, சும்மா பேசி பார்ப்போம். என்ன மனம் மணக்குவு, நல்ல மல்லி இலைய நிறைய போட்டிருப்பா போல இருக்கு. ஏமா அக்கா வீட்டில் ஆள் இருக்கேடா?
யாரு வேணும் பாட்டி?
அது இவள்கிட்ட விஷயத்த சொல்லி அவளை விசாரிக்கலாமா, இல்லைன்னா நம்ம ஏதாவது சொல்லி சோத்த வாங்கி திங்கலாமா? நல்ல மணக்க வேற செய்வ. மக்கா மக்கா என்ன குழம்பு வச்ச? ஒரே பசி கட்டியா, கொஞ்சம் போல சோறு இருந்தா போட.
பாட்டி ஐயோ நான் சோறு எடுத்துட்டு வரேன். எந்த ஊர் பாட்டி? வீட்டுல ஆள் யாரும் கிடையாதோ? ஐயோ பாவ பசிக்கோ, நான் சோறு எடுத்துட்டு வரேன். எந்த ஊர் உங்களுக்கு?
இந்த ஊரு வேற கேட்டு என்ன செய்ய போற? நானே ஒரு பாவப்பட்ட ஒரு ஆளுவ கிடையாது, மனுஷ மக்கள் இல்லாம சிறிய மக்கா, ஒரே பசி. உங்க வீட்டுக்கிட்ட வந்த உடனே உன்னிட்ட தான் கேட்கணும்னு அந்த ஆண்டவன் என்ன இன்னைக்கு அனுப்பி விட்டுருக்கான். ஏதாவது இருந்தா கொஞ்சம் தாப்பா, அப்ப நிறைய போட்டு எடுத்துட்டு வா.
ஐயோ பாவ என்ன கொண்டு வரேன் பாட்டி, அங்க நில்லுங்க என்ன. அம்மா எவள்கிட்ட கேட்டாலும் தெரியல தெரியலங்க ஆளுவல. இது யாச்சி யாச்சி
என்ன சும்மா இருக்கு கொஞ்ச நேரம்.
ஆள் யாரும் கிடையாதுன்னு சொன்னா வந்த பாட்டி இது யாரு ஆச்சி ஆச்சின்னு கூப்பிடுதா? யாரா இருக்கும்? யாச்சி தெரு முழுக்க கேட்டாச்சு, பிள்ளைகள் யாரும் அப்படி வரலன்னு சொல்லுதாவ, என்ன செய்யுதுக்கு?
இது பத்திராளி கொஞ்சம் இருடி. இது மகா
எதுக்கு கொஞ்சம் இருக்கணும்? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன ஆச்சி பேசிட்டு இருக்குதியா? பிள்ளைகளை காணுங்க. ஏக்கா இது யாருக்கா? இந்த பாட்டிக்கு ஆள் யாரும் கிடையாது, ஜோறு போடுன்னு சொன்னாவ, நீங்க என்னக்கா ஆச்சி ஆச்சின்னு பேசிட்டு இருக்கிறிய? ஆள் யாரும் கிடையாதா? யாரை பார்த்து ஆள் யாரும் கிடையாதுங்க?
ஏடி சும்மா இருட்டி, அவ என்னாச்சும் சொல்லிட்டு போறா கிறுக்கி. வா நம்ம போவோம்.
சும்மா இருக்கணுமா? யாருடி நீ? எங்க ஆச்சியை பத்த ஆள் இல்லைங்க. ஆச்சிக்கு ஊர் இல்லையா, ஜனம் இல்லையா? நாங்க இருக்கோம். பத்திரகாளினா யாருன்னு தெரியுமா உனக்கு? வள்ளினா யாருன்னு தெரியுமா? கேச்சி வள்ளியை கூட்டிட்டாங்க. ஆச்சி வள்ளிக்கு மூணு பிள்ளைகள் உண்டு. வள்ளிக்கு ஒரு மாப்பிள்ளை உண்டு. எனக்கு ஒரு மாப்பிள்ளை, ரெண்டு பிள்ளைகள் உண்டு. கீதா தெரியுமா? கீதா மாப்பிள்ளை பாரின்ல இருக்காரு. ஆளுவ யாரும் கிடையாது, ஆளுவ ஆம்பளை சிங்கம் உண்டு. இங்க பாரு காச்சி, எவா செய்வா இவ்வளவு இன்னைக்கு இந்த கட்டக மண்டை போட்டு உடைக்கிறா இல்லையான்னு பாருங்க.
ஏடி நீ என்னடி மூச்சு விடாம எல்லா தெருவுல இழுத்து விடுவ? அவ கிடக்க பைத்தியாரி, நீ வாட்டி பிள்ளைய தேட போவோம்.
பைத்தியக்காரியா? யா கிழவி, நீங்க தானே கிழவி சொன்னீங்க ஆளுவ கிடையாது, கொஞ்சம் போல சோறு போடு, நானே ஆள் இல்லாம ஊர் இல்லாம திரியேன்னு. யாரு இந்த பொம்பளை சும்மா போட்டுக்கிட்டு சும்மா இருக்க என்ன பிடிச்சி இழுத்து விட்டு சண்டைக்கு வர்றதுக்கு இருக்குது? என்ன ஆச்சு இப்படி ஒவ்வொரு வீடு வீடா வந்து சோற பிடிச்சி கேவலப்படுத்தாதியாச்சு பிள்ளை, நீ வாங்க முதல்ல.
ஏடி இல்லடி நில்லுடி, வாரம்டி அடிச்சு போடுவா.
எங்க உள்ள கிழவி இது ஏன் உயிரை போட்டு வாங்குது? நான் போக்குல உள்ள இருந்த என்ன பிடிச்சி இழுத்து விட்டு சோறு இருக்கான்னு கேட்டு பாவம் சோறு கொடுப்போம்னு போனா ஆளை கூட்டிட்டு வந்திருக்குது. கேவலமா இல்லையாச்சு உங்களுக்கு?
சோத்துல என்னட்டி கேவலம், நல்ல மனமா இருந்து விட்டி அவ வீட்டுக்கிட்ட அதான் ஏதோ கிடைக்குமான்னு பார்த்தேன், வந்து குழப்பி விட்டுட்டி. ஆளுக்கு ரெண்டா வாயில போட்டுட்டா பெஞ்சிருக்கலாம் போ.
நீங்க ஒரு பொம்பளை தான், வாங்காச்சி. ஐயா என்னதுல மண்டை முழுக்க என்ன? ஏல குளிக்க போறோம்ல, லேசா கொஞ்சம் போல எண்ணெய் தேய்ச்ச மண்டை முழுக்க இப்படி அது நல்லா இல்லையே, பார்க்க அசிங்கமா இருக்கணும். இல்ல நான் பார்க்க நல்ல ஆண் அழகா நாத்தி இருப்பேன், வா போவோம்.
ஏ வேறாண்டி கீதா மொவனே.
ஐயையே இந்த தாத்தா எதுக்கு கூப்பிடுதாரு? எனக்கு சீக்கிரம் ஓடி போல, இவர் கூட வரேன்ட்டாருன்னா அவ்வளவுதான்.
ஏல நில்லுல, கம்ப தூக்கி எறிவேன். லேய் லேய் கீதா மவனே நில்லு.
என்ன தாத்தா நேராவது, நாங்க வெளிய போயிட்டு இருக்கோம்.
எம்மா எவ்வளவு நேரம் பின்னாடியே வர்றதுக்கு? ஏல தாத்தாவையும் கையை பிடிச்சி குளிக்க கூட்டிட்டு போல, குளிச்சுட்டு வந்துருதேன்.
ஐயையே நாங்க குளிக்க போகல, யார் சொன்னா கடைக்கு போறோம்.
ஏறிலே நான் ஒட்டி கேட்டேன் பத்துக்கோ, போய் சொல்லாத தாத்தாட்ட. லே குளிச்சு 4 நாள் ஆகுதுல, இந்த பயக்கு நாலு வச்சு அந்த சோப்பு போட்டு விடுங்கள. வாரேன், கூட்டிட்டு போ தாத்தாவ.
ஐயே சீ, 4 நாள் ஆகுதா குளிச்சு? ஸ்விம்மிங் பூல் அசிங்கப்படுத்த வரல, போங்க தாத்தா.
லே நானும் வாரம்ல.
இவர் வேற பின்னாடியே வந்து உயிரை எடுக்காரு. சோ ஒரு ஆட்டோ இல்லையா அந்த ஊர்ல? ஆட்டோ பிடிச்சி போலான்னு இங்கேயே இருக்கேன். பத்ராளி அக்கா. யாரு? ஏமா அக்கா, இங்க ஆட்டோ இருக்காதோ? ஏக்கா இப்ப தானே மொவளை தேடி அங்கே இங்கேன்னு அலைஞ்சிய, என்னக்கா சேலையெல்லாம் மாத்திட்டு அதுக்குள்ள? ஏக்கா இது என்ன முடிவேட்டு? ஐயா நான் அவங்க அம்மா அம்மா அதான் அவளை பார்க்கறதுக்கு வந்தேன். எங்க பார்த்தாலும் ஒரு ஆட்டோ இல்ல, ஆட்டோ ஒண்ணு பிடிச்சி தரியாமா? அம்மையா என்ன அவியல போல இருக்குதியே, மண்டையில வெள்ள முடியே இல்ல.
அது அந்த கலர் அடிப்பாவெல்லாம் முடிக்கு பெயிண்ட் அதை அடிச்சு வச்சது. குரல் மட்டும்தான் வேற மாதிரி இருக்கவே, மத்தபடி இளம முகத்துல ஆடுவே. அது என்ன செய்யறதுக்கு, அப்படிதான் இருக்குது. இந்த ஒரு ஆட்டோ பிடிச்சி தாயா நாங்களும் போயிட்டு வரேன். அதிசயமா இருக்குது. இருங்க, நான் ஊர்ல எல்லாத்தையும் இந்த அதிசயத்தை சொல்லிட்டு வரேன். யார் இந்த பிள்ளை? மண்டைக்கு சுகம் இல்ல போல. நான் ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு சொல்லிட்டு போகுது. ஆட்டோ. ஏக்கா, பத்திராளி அக்கா மாதிரியே அவிய அம்மா இருக்காவ, வாங்க. இவிய எல்லாரும் எதுக்கு இங்க? ஏடி ஊதா, வசமா நான் சொல்றதை கேட்டு நீங்க எல்லாரும் வந்துட்டேலா? மகேஷ், இங்க பாருடா.
என்னல எல்லா பிள்ளைகளோட வந்திருக்காளுவோ? பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன குளிக்கிறதுக்கு? வா போவோம் நம்ம.
என்ன மகேஷ்? ஏடி, நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்களா? இப்ப நான் குளிக்க கூடாதுன்னு சொல்லி தானே இப்படி பண்ணியிருக்க. பம்பு செட்ல தானே குளிச்சிட்டு இருந்த, எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க? தேவையில்லாம நீ கூட வந்து என்கிட்ட சண்டைக்கு வர்றதுக்குனே இருக்கியா ஊதா? எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போங்க. ஏக்கா, ஏடி, எல்லாரும் வெளியே போங்க. நாங்க தான் குளிக்க வந்திருக்கோம். எல்லாரும் வெளியே போங்க. நான் சொல்றதை கேட்டுட்டு வசமா இங்க வந்து நிக்கிறியா?
எல பேராண்டி, தாத்தாவை இறக்கி விட்டு சோப்பு போட்டு தால.
இருங்க தாத்தா, நீங்க வேற. எக்கா, அந்த பயக்க கோவத்துல இருக்கானுவோ போலக்கா.
அவனை கிடக்கானோ, நம்ம ஜாலியா குளிச்சிட்டு போவோம்.
ஏ மகேஷே, போவோம்ல, பொம்பளை பிள்ளை குளிக்க இடத்துல நமக்கு என்ன வேலை? வா போவோம். எல்லாம் உன்னால தான் வந்து ஊதா. என்ன மகேஷ், இல்ல இல்ல, எனக்கு இத பத்தி தெரியாது. இல்ல, அது இருக்கட்டும், நீங்க இருந்து குளிக்காத போயிரல மகேஷ். ஏன் தெரியுமா சொல்லுதே? இங்க ஒரு பேய் நிக்குன்னு வர வழியில எல்லாரும் சொன்னாவல மகேஷ். நீ சும்மா என்ன விரட்டி விடுறதுக்காண்டி பொய் சொல்லிட்டு இருக்கியாட்டி ஊதா? ஆ, உங்கள்ட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என் பேச்சை கேட்டுட்டு எல்லாரும் வேணும்னு எங்களை குளிக்க விடாம அக்கறைக்கு இங்க வந்திருக்குது, அப்படித்தானே ஊதா? இல்ல, உன் சத்தியமா தாத்தா சொன்னாவல இங்க பேய் நிக்குன்னு. அதான் அவிய ரெண்டு பேரும் குளிக்காம நான் போகாம ஒதுங்கியே நிக்கேன்.
ஸ்விம்மிங் பூலுக்கு நேரா போய் வலது பக்கம் திரும்பினேன்னா ஒரு பெரிய வாசப்படி இருக்கும், அதுல தான் இருக்குக்கா. சரி மக்கா, தேங்க்ஸ் மக்கா. ஏச்சி, ஏடி, இளைய பிள்ளைங்களா வா, இப்படி போணுமா? எங்க போய் இடத்த கண்டுபிடிச்சு பேருக்கா கழுது கையில மாட்டிட்டு நிக்கவா. எடி, நடக்க முடியலடி, நில்லுடி, மெதுவா வாரேன். என் மக்கா கைய பிடிச்சு கூட்டிட்டு வா ஆச்சியே.
ஏய், போவோமால, ஆத்துல போய் குளிப்போம். ஏடி, ஏ ராஜேஸ்வரி, வந்திருக்கா பாரு, சீமைய வித்த வாங்கி வாட்டி நீ.
ஐயையே, எங்க அம்மா.
மேலே ஏறி வாட்டி. எத்தே, நாங்க வாரோம்னு சொல்லியிருந்தா இவ்வளவு குளிக்காலு வத்தே, எல்லாருக்கும் சேர்த்து அடி கொடுங்க.
இவன் வேற, யாரு போன் பண்ணுங்க? எங்க அப்பாவா இருக்குமோ? ஹலோ, யாரு? எடி பத்ராளி, எடி, நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருந்தோமா, உங்க அம்மைய மாதிரி ஒரு பொம்பளை, இல்லடி, உன்ன மாதிரி ஒரு பொம்பளை உங்க அம்மா இந்த வாடி கட்டி படி கட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கா வட்டி. உன் இளைய மவளையும் காணும். நீ கொஞ்சம் கூட வாட்டி.
என்னைய மாதிரி ஒரு பொம்பளையா பியாச்சி பேச உங்களுக்கு தெரியாத எங்க அம்மையா இல்லையான்னு. இங்க வந்துட்டா வந்து வாரேன்னு சொல்லியிருந்தா வாச்சி வந்துருப்பாவன்னு நினைக்கேன். இருங்க, இந்த பிள்ளைகளை கண்டுபிடிச்சிட்டு நிக்கிது, கொண்டை இழுத்து பிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
ஏடி பிள்ளைகள் வேலை ரெண்டாவது பாருங்க வாட்டி பாவம் போல ஒற்றையில ஆட்டோக்கு இல்லாம இருந்திருக்காவ. நல்ல வேலை என்ன பாட்டா பண்ணி கூட வாட்டி. இந்த நம்ம பிள்ளையார் கோயில் இருக்குல்ல மரத்தடி, அதுகிட்ட.
இந்த நீங்க வைங்காச்சி, நான் வாரேன். எடி எடி, நீ மேலே ஏறி வாட்டி. மூணு ஆம்பளை பைக்கோ இந்த தாத்தா வேற கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஆ? இத்தனை ஆம்பளை பைக்க மத்தியில விளையாடிட்டு கிடக்கியா நீ? இங்க வாட்டி. எம்மா அடியாதம்மா, எம்மா, நாங்க குளிக்கலாம்னு வந்த நேரம் ஆயிட்டு. நீ வாட்டி. போன வேற வந்துட்டு இருக்கு. தாச்சி வேற போன் பண்ணிட்டு இருக்கா நினைக்க. எங்க அம்மா வேற வந்து நிக்கிவ நேரம் கிட்ட நேரத்துல. எடி, இப்போ நீ இறங்கி வரதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. இப்ப போயிட்டு இப்ப வருவேன், அதுக்குள்ள நீ வீட்டுல நிக்கணும். நான் அப்பவே சொன்னேன், எல்லாரும் கேட்டேல. எல்லாரும் அடி வாங்குங்க, வாங்கல போவோம் நம்ம.